அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Meharun kitchen. Hi friends, நம்ம 8 லைன் வந்து 6 அடியில் 8 லைன் ஒயரும் 20 லைன் ஒயரு 5 அடியும் நான் வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ அந்த 8 லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 8 லைனையும் ஒவ்வொன்றா எடுத்து அந்த 20ஐயும் ஜாயின் பண்ணிட்டு வரணும். 6 அடி ஒயர் இருக்குல்ல, அதில் வந்து அந்த 5 அடிக்கு 20 ஒயர் ஒட்டியிருக்கோமா, அந்த 20 லைனையும் அதில் ஜாயின் பண்ணிட்டு வரணும். ஒரு ஒயரு முன்னையும் பின்னையும் திருப்பி திருப்பி கொடுக்கணும். ஒரே பக்கமாக கொடுத்துட்டு போயிட்டால் ஒயர் ஒரு பக்கம் கூடவும் குறைச்சலும் வரும். இது ஒரு லைன் முடிச்சிருக்கேன். ஒரு லைன் முடித்ததும் இன்னொரு லைன் அந்த 8 ஒயரில் இன்னொரு ஒயர் எடுத்துக்கிட்டு அது சரியாக அளந்துக்கணும். எந்த அளவுக்கு ஒயர் அங்கே வந்திருக்கோ அளந்துக்கிட்டு அதை விட்டுட்டு தான் திரும்ப இதுலேயே நம்ம ஆரம்பிக்கணும். அந்த 20 ஒயரையும் திரும்ப இதில் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி திரும்பி திரும்பி ரெண்டு பக்கமும் இதை நம்ம சரியான முறையில் ஜாயின் பண்ணணும். இல்லைன்னா வந்து ஒயர் கூட குறைச்சா ஆகிடும். ஃபுல்லும் ஜாயின் பண்ணி முடித்ததும் அதில் இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சிங்களை சொருகணும். ஸ்டிப்னஸாக இருக்கும் அப்போ தான். 20 லைன்லேயுமே இந்த குச்சிங்களை சொருகணும். அதுக்கப்புறம் கூடையை சுற்று ஒயர் கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது சுற்று ஒயர் கொடுத்து எப்பயும் போல் நம்ம சாதாரணமாக இப்போ பின்னல் போட்டுக்கிட்டு வரணும். அதே மாதிரி ஒரு லைன் முடிஞ்சு செகண்ட் லைனும் அதே மாதிரி சாதாரணமாக பின்னிக்கிட்டு வரணும். தேர்ட் லைனில் தான் நமக்கு டிசைன் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட் லைனும் செகண்ட் லைனும் நார்மலாக எப்பயும் போடுற மாதிரி பின்னல் போட்டுக்கிட்டே வரணும். ரெண்டு லைன் முடிச்சுட்டு இப்போ தேர்ட் லைன் காட்டுறேன். தேர்ட் லைனில் வந்து ஃபஸ்ட்டு பின்னல் வந்து பின்னல் போடக்கூடாது, ஒயர் அப்படியே விட்டுறணும். ஒயர் அப்படியே முன்னாடி பக்கமாக இழுத்து விட்டுட்டு ரெண்டாவதுல ஒயரில் தான் பின்னல் போடணும். அதே மாதிரி மூணாவது ஒயரில் பின்னல் போடக்கூடாது, நாலாவது ஒயரில் தான் போடணும். இதே மாதிரி ஒரு லைனை முடிக்கணும். அந்த ஒரு லைனும் இந்த லாங்ஸ் இந்த நீட்டம் வருது பார்த்திங்களா, அதுக்கு தான் வைக்கணும். இந்த சைடில் வந்து சாதாரணமாகவே பின்னல் போட்டுட்டு போகணும். அது கொஞ்சம் பின்னி முடிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன்.
அப்படி பின்னும்போது இந்த சைட்லலாம் வந்து சாதாரணமாக எப்பயும் போல் பின்னணும். இங்கே மட்டும் ஒரு லைன் அந்த மாதிரி பின்னிட்டு அதுக்கு மேலே ஒரு லைன் சாதாரணமாக கொடுக்கணும். சாதாரணமாகவே இப்போ ஒரு லைன் பின்னணும். பின்னிட்டு அதுக்கப்புறம் மேலே திரும்ப ஒரு லைன் விட்டு ஒரு லைன் பின்னல் போட்டுட்டு வரணும். இந்த மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு உயரம் தேவையோ அது வரைக்கும் நம்ம பின்னல் போட்டுட்டு வரணும். இது நான் ஒரே கலராக எடுத்திருக்கேன், அதனால் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுலேயே டபுள் கலரில் நான் போட்டு காட்டுறேன். ஒரு லைன் நான் விட்டு விட்டு போட்டிருக்கேன், அதுக்கு மேலே ஒரு லைன் நார்மலாக போட்டிருக்கேன். எனக்கு போதுங்கிற அளவுக்கு உயரம் வந்ததும் நான் அதுக்கு மேலே ஒரு 3 லைன் நார்மலாக இப்போ போட போகிறேன். நார்மலாக நம்ம போடுவோம் இல்லையா, அதே மாதிரி 3 லைன் தொடர்ந்து போடணும். இப்போது 3 லைன் போட்டு முடித்ததுக்கப்புறம் ஒயருங்களை உள்ளே சொருவிடணும் எப்பயும் போல். அந்த மீதி மீதி இருக்கிற பிட்டெல்லாம் அந்த ஒயரெல்லாம் அப்படியே உள்ளே சொருவி விட்டுறணும். மடக்கி சொருவிட்டால் நீட்டாக வந்துடும். அது ஃபுல்லும் முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ ஃபுல்லும் சொருவிட்டோம் பாருங்கள். இதுக்கப்புறம் நான் புடி பின்னி வச்சுருக்கேன், அதை அதில் ஜாயிண்ட் பண்ணுறோம். நான் ஏற்கனவே கூடை பின்னுறதில் புடி எப்படி பின்னுறதுன்னு போட்டிருக்கேன். இல்லைனாலும் இன்னொரு வீடியோவும் உங்களுக்கு தனியாக புடி எப்படி போடுறதுன்னு போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து எல்லாமே கிடைக்கும். இதுக்கு முன்னாடி 4-5 வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் எப்படி புடி பின்னுறதுன்னு போட்டிருப்பேன். புடியை பின்னி அதில் ஜாயின் பண்ணிடணும், அவ்வளோதான்.